அடுத்தடுத்து டிஎம்கே அமைச்சர்களை கைது செய்யற வேலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இறங்கியிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்லாம் இப்போ பரபரப்பா பேசப்பட்டு வருது. குறிப்பா ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி இருக்கிற டிஎம்கே அமைச்சர்களை இது வரைக்கும் கைது நடவடிக்கையில ஈடுபடாம அமைதியா அமித்ஷா இருந்ததுக்கு முக்கிய காரணமே பாத்தீங்கன்னா டிஎம்கேவுக்கு எதிராக தமிழ்நாட்டுல வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை அமைக்கிறதுக்கான வேலையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பிஸியா இருந்தனால டிஎம்கே அமைச்சர்கள் மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டை அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு பொறுமையா இருந்துட்டு வரதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இப்போ ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உறுதி செஞ்சிருக்கிற இந்த நிலையில இப்போ அவருடைய பார்வை முழுசுமே பாத்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி இருக்கிற டிஎம்கே அமைச்சர்கள் பக்கம் தான் திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அந்த வகையில தான் இப்போ ரீசெண்டா கே என் நேரு அவர்களுடைய சகோதரர், மகன், உறவினர்கள் அப்படின்னு அவங்களுக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளை நடத்தியிருக்காங்க. இதுல கே என் நேரு அவர்களுடைய சகோதரர், மகன் இவங்களுடைய ஆபீஸ்ல சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அமலாக்கத்துறை கைப்பற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. அரசியல் ரீதியாவும் டெல்டா மண்டலத்துல டிஎம்கேவுக்கு ஒரு வலுவான வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்துட்டு வர்றதே கே என் நேரு அவர்கள் தான். அந்த வகையில கே என் நேரு அவர்களை அமலாக்கத்துறை மூலமா பாஜக டார்கெட் செய்யறது மூலமா டெல்டா பகுதியில டிஎம்கே உடைய வெற்றியை பாதிப்படைய செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை அமித்ஷா அவர்கள் கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வகையில தான் கே என் நேருக்கு சொந்தமான இடங்கள்ல நடத்தப்பட்ட அமலாக்கத்துறை சோதனையில கைப்பற்றப்பட்ட ஆவணங்களுடைய அடிப்படையில கே என் நேரு அவர்களுடைய சகோதரர், அவருடைய மகன் அவங்க ரெண்டு பேருக்குமே கூடிய சீக்கிரமே சம்மன் அனுப்பி விசாரணையை தொடங்க போறாங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிற ஒரு புதிய தகவலும் வெளியாயிருக்கு. குறிப்பாவே அமலாக்கத்துறை பிடியில சிக்கி இருக்கிற டிஎம்கே அமைச்சர்களை தேர்தலுக்கு முன்னாடியே கட்டம் கட்டுறதுக்கு ரொம்பவே தீவிரமா மத்திய உள்துறை அமைச்சர் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில கைது செய்யப்பட போற அமைச்சர்கள் வரிசையில முதல் பேரே கே என் நேரு அவர்கள் பேர் தான் வரும். ஜூன் மாசத்துக்குள்ள அமலாக்கத்துறை விசாரணை பண்ணி கைதும் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. கே என் நேருவை பாஜக கிட்ட போட்டு கொடுத்ததே செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதாவது டாஸ்மாக் அலுவலகத்துல நடந்த அமலாக்கத்துறை சோதனை அப்போ ராத்திரியோட ராத்திரியா டெல்லிக்கு போன செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க பாஜகவோட சமரச முயற்சியில ஈடுபட்டு சரண்டரும் ஆகியிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அப்போ கே என் நேரு பத்தின பல தகவல்களையும் பாஜக கிட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் போட்டு கொடுத்துட்டதாவும் அதனாலதான் கே என் நேருவை குறி வச்சு அமலாக்கத்துறை சோதனை நடத்தினதாவும் சொல்லப்படுது. அதாவது கே என் நேருவுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் அரசியல் ரீதியா கடுமையான போட்டி இருந்துட்டு வந்த இந்த நிலையில தான் கே என் நேரு அவர்களை சமயம் பார்த்து போட்டு கொடுத்துட்டாரு செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.